அம்பேத்கர் ஜெயந்தி அன்று நாடாளுமன்றத்தில் நாட்டுக்கு அரசமைப்புச் சட்டம் வழங்கிய நவீன இந்தியாவின் சிற்பியான பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்த வந்த தலைவர்களின் கூட்டத்தால் மத்திய வளாகம் நிரம்பி வழிந்தது. ஆனால் அங்கு ஒரே ஒருவர் தென்படவில்லை. அவர்தான் நரேந்திர மோடி. இதன் மூலம் நம் அரசமைப்புச் சட்டத் தந்தைக்கு அஞ்சலி செலுத்தும் கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற அவரது எண்ணம் வெளிப்படுகிறது. அவர் ஹரியானாவில் ஒரு அரசியல் பேரணியில் கலந்து கொள்ளப் போயிருந்தார். ஏன் இப்படி ஒரு அரசியல் பேரணியில் கலந்து கொள்வதா அல்லது அதற்கு பதிலாக நாட்டுக்கு அரசமைப்பை தந்தவருக்கு நடைபெறும் அஞ்சலியில கலந்து கொள்வதா என்ற கேள்விக்கு நரேந்திர மோடி பேரணியில் கலந்து கொள்வதன் மூலம் பதிலளித்துள்ளார். இது மிகத் தெளிவான நேரடியான சிக்னல். நரேந்திர மோடிக்கு எப்போதுமே மரியாதையை விட பேரணிகளே பிடித்தமானது, கொள்கைகளை விட அதிகாரம் பிடித்தமானது. இந்தியாவுக்கு அதன் குரலைத் தந்த மனிதரை விட தனது ஈகோதான் இவருக்கு பெரிதாக போய்விட்டது. உண்மை என்னவென்றால் அரசியலமைப்பு பாபாசாகேப் அம்பேத்கர் மீதான மோடியின் வெறுப்பு தெளிவாகத் தெரிகிறது. சமீப காலங்களில் பாஜகவினர் அவர் மீது காட்டி வரும் அவமதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பாபா சாஹேப் மீதான இவரின் அவமதிப்பையும் புறக்கணிப்பையும் இந்தியா ஒருபோதும் மறக்காது.